Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான சுரக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே நாலு காஞ்ச மிளகாய், ஆறு பல் பூண்டு நான் தோலோடு நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைங்கிறனால லைட்டாக வறுத்தா போதும். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா இதை நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் சுரக்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் சீரகம். இப்போ சீரகம் பொரிஞ்சோடனே இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சுரக்காவை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்தோன்னே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வணக்கும் போது உப்பு சேர்த்தா நல்லா தக்காளி நல்லா வணங்கி வரும். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா கிளறிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த நான் சுரக்காவை நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சாதத்தோடு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் நாலு காஞ்ச மிளகாவும் ஃபஸ்ட்டு பூண்டையும் நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு.
நீங்கள் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாவும் பூண்டும் அரைச்சதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. அப்போ தான் வேர்க்கடலை வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் சுட சாதத்துக்கெலாம் இந்த பொரியல்லே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.